கடக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ராசியிலே சூரியன் புதன், இரண்டாம் இடத்தில் கேது, மூணாம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் Sanibhagwan, பனிரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன். இந்த கடக ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, இந்த அஷ்டம சனியில் பாதிப்பு, அதுலேருந்து இன்னும் வெளில வரல. நீங்கள் ஐயோ நான் பட்ட கஷ்டம் மாதிரி வாழ்க்கையில் யாருமே படக்கூடாது சார். ஏன்னா நிறைய கடகராசி என்பவர்கள் நான் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் படைத்தவர்கள். நான் எவ்வளோ பேருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், எல்லாம் செஞ்சுருக்கேன், கடைசியில் நான் மாட்டும்போது யாருமே எந்த உதவிக்கு வரல. எப்பவுமே வாழ்க்கையில் எப்போ எப்படியுமே எப்போ நடக்கும்னா, நம்ம கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் மற்றவங்களும் உதவி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை மாட்டிப்பாங்க. இந்த கிரகங்கள் அப்படி தான் பண்ணும். நம்ம என்னைக்கு பணம் வேணுமோ அப்போ தான் அப்பா கிட்ட சண்டை போடுவோம், அம்மா கிட்ட சண்டை போட்டுருவோம். அவங்க கடைசியில் என்ன பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணாமல் விட்டுருவாங்க. கூட பிறந்தவங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து நேரம் சரியில்லாத போது ஒரு பிரச்சனைகள் எப்பவுமே வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் கடகராசி என்பவர்கள். கடகராசி என்பவர்களுக்கு மாதிரி கடன் யாருக்கும் கடந்த ரெண்டரை வருஷத்தில் வரல.